அப்படியே சந்தைக்குள்ளே போகலாம். ஸோ மாடுங்கள்லாம் இப்போ தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. காலையிலேயே வந்து மாடு வந்து பிடிச்சிட்டு போயிட்டுருப்பாங்க. அங்கே தான் சந்தையில் போய் பார்த்தா தான் மாடு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அப்படியே தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்படியே காமிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ மாடு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஸோ எந்த மாதிரியெல்லாம் மாடெல்லாம் வந்து வாணியம்பாடி சந்தைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் காமிக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் பார்த்தோன்னா வியாபாரம் வந்து வழியிலே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பால் மாடு ஒரு ஜெர்சி மாடு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய காம்பு, பெரிய மடி. ஸோ இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு நாற்பதாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சு போகும். ஸோ பால்லாம் பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு லிட்டரு குறையாமல் வந்து பால் கறக்கும். கீர் கீர் காளை வந்து பாருங்கள். ஸோ நாட்டு காளை தான் இதெல்லாம். அதான் என்ட்ரி ஆகுது உள்ள சேல்ஸுக்காக. சார் சைஸாண்ணா?
சேல் சைஸ்
சரி சரி சரி. நாட்டு பசு மாடு. சரி சரி. உங்களுதானா? நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ சேல் பண்ணு.
சரிண்ணா சரிண்ணா.
பாலக்கோட்டை யோ இவ்வளோ பசங்களாம் பிடிச்சிக்கிறேன்.
நல்லா அமைதியான மாடா, சின்ன பசங்க கூட பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடு கன்று போட்டுக்குதாண்ணா?
கண்ணு போட்ட தம்பின்னு
ஓஹோ, சரி சரி சரி. எத்தனை கன்று போட்டுக்குது?
ரெண்டு கண்ணு போட்டு
ரெண்டு கன்று. எல்லாம் வேறு ஒரு முப்பது ரூபாய் போகுமா? இரு இருபத்தி ஆறாயிரத்து.
இருபத்தாறாயிரத்துக்கு குடிச்சு.
அப்படியா? ரேட்டு கம்மி தான். சரி சரி சரி. இப்போ இதெல்லாம் முப்பதாயிரத்துக்கு போகும். ஆனால் ரேட்டு கம்மி, இருபத்தி ஆறாயிரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க இதெல்லாம். வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா.
எல்லாம் மாரியம்மா பண்றாங்கன்னு போ.
அதான் அதான் அதான்.
பார்த்து வந்திருக்கா, தலையை ஆட்டுது. ஏன் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்களா? ரெண்டு பல்லு கண்ணா? ரெண்டு ஆ ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு நாலு இருக்கும் பார்க்கல.
யாரு ரவி அண்ணதா? எவ்வளோ சொல்லுங்க?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழாயிரம் அந்த காளை கன்று, நாட்டு இது காட்டு கன்று இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லியிருக்காங்க. பிளாக் கலரு. இப்போ வந்த உடனே தலையை வேறு ஆட்டுது. எல்லாம் சேலாகி வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி வந்து ரேட்டு போகும். எத்தனை பல்ல பல்லு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஏங்க பல் நாலு பல். இருபத்தொம்பதாயிரம் சொன்னேன். இருபத்தொம்பது சொன்னேன்.
இருபத்தொம்பதாயிரம் சொல்லியிருக்காங்களாம் கண்ணோட.
கண்ணுக்குட்டியோட
எத்தனை நாள் கண்ணு போட்டு எவ்வளோ நாள் தான்?
போட்டு ஒரு மூணு மாதம் ஆகும்.
சரி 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 சரி.
மூணு நாலு மாதம் ஆகும்.
நாலு பல்லு இருபத்தி நாலாயிரரூவா சொல்லியிருக்காங்க கண்ணோட.
நல்ல
சேங்கண்ணே
சரி, நல்ல சார். தொடக்கம் நல்ல பாரு கிளாஸ்.
சேங்கண்ணே கம்மி தான், இருபத்தி நாலாயிரத்து தான் சொல்லியிருக்காங்க.
ஏய் ரெண்டு கண்ணுக்கு வா.
வண்டி மாடுகள்லாம் சில வாரம் வந்து வராமல் இருந்து பார்த்தோன்னா இந்த வாரம் வண்டி மாடு வந்திருக்கு ஒரு ஜோடி.
கொடுக்கறது தான் விலையில கொடுங்கண்ணா. கேட்கறேண்ணா, இல்லைன்னா அவளை டைட்டாக போச்சுண்ணா.
தரமான வண்டி மாடு தான். எட்டு பல்லுக்கு மேலே இருக்கிறதா நான் வண்டியை வந்து நல்லா ஓட்டணும்னு சொல்லியிருக்காங்க முன்னா வீடியோலையே.
பதினொன்று சொல்லிட்டுமாண்ணா?
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்று பத்தா? ஒரு லட்சத்து பத்தாயிரரூவா சொல்லியிருக்காங்க இந்த வண்டி மாடு. எல்லாம் எட்டு மா கடப்ப கடை முளப்பு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா. முப்பதாயிரம் சொல்லி கட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இது நாற்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க போல இது மாடு.
கடேரி கடேரி கண்ணு
பதினாலு கேட்குறான் முதலாளி, கொடுக்கல. வா ஆ
பதினாலு. நீ எவ்வளோ சொன்னீங்க?
கேட்கணும் கேட்க.
இது இது
இது இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அது வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. காலை சிங்கிள் காளை மாடு.
ஏ ஒன்று அசல் பண்ணிக்கணும். சும்மாலாம் வேண்டாம், வேலை ஆகாது.
எத்தனை பல்லு அது? பல்லு
வேலை தான் போடுது.
இப்போதான் போட்டிருக்க, ரெண்டு பல்லு.
ரெண்டு வேலை முளைக்குது இப்போ.
ஓகே ஓகே. நல்லா ஒரு கூலி டைப்பில் இருக்குது. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லிக்கிறீங்க? நீங்கள் சொன்னல. ஆ ஆ முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காராம். முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி மஞ்சள் ரொட்டியெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்குது மாடு. புரிஞ்சிச்சா?
ஏ பத்து நிமிஷம் లోపల అడకాలి. ఏ துட்டு போடணும் அங்க.
ஏய்
அங்க எவ்வளோ? ஏ எவ்வளோ எடுத்துட்டு போய் நான் சொல்றது? எவ்வளோ சொல்றது சொல்லு பார்க்கலாம்.
போங்கயா.
எவ்வளோ எடுத்துட்டு போய் விட்டுக்கிறது? ஏ ஏ துட்டு போகுது. ஏ துட்டு போகுது. ஏ துட்டு போகணும்.
வேணா விடுவோம், கேக்குறது பிடிங்க பாருங்க.
சும்மா கோழி கேட்டு மசாலா அரைக்க தலைவர மனசு வந்தா போறேன்.
நான் கவுரு விடுறேன், அது கூட பண்ணிட்டு அது கூட பண்ணிட்டு நான் விடுறேன். அது கூட பண்ணிட்டு சும்மா
<laughs> அவங்க வியாபாரம் பேசிட்டோம், நம்ம வேலை நம்ம செய்வோம், அவ்வளோதான். யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறியா?
ஒன்னு நோட்டை அட்வான்ஸ் கொடுத்தா கூட இல்லைன்னா விட்டுறேன். ஏன்னா
மாடுங்க நல்லா தரமான மாடுங்க. ஏர் மாடு ஒரு ஜோடி வந்திருக்கு. சிங்கிள் மாடு ஒன்று. காலை பெரிய நல்ல பெரிய மாடு. எப்படி பார்த்தானா ஒரு எழுபது எண்பதாயிரம் போகும் அந்த ஏர் மாடு. நல்லா தரமான மாடுங்க தான்.
எங்க ஒரு மாட்டுக்கு தான் கேட்கிறா? என்ன ஒரு இந்தானுக்கிற மாடு எவ்வளவு? ஐம்பதாயிரம் ரூபாய் மாடு இல்லையா?
ரன்னிங் மாடா? ரன்னிங் மாடா? ரன்னிங் மாடு தான். ரன்னிங் மாடா ப்ரோ? ரன்னிங் மாடா? இல்லை இல்லை,
பேசு பேசு.
வெள்ளை கூட மாடு தானா? வெள்ளை குட்டியா?
ஜீவாநகரம்.
ஜீவா நகரா?
ஜீவாநகரம்
எங்கண்ணா அது?
நீ டவுனுக்கு மேல,
அசமாத்த அரசமாத்த ஜீவா நகர்.
நீ டவுனுக்கு மேல அரசனாம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி. ரன்னிங் மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க வாணியம்பாடி சந்தைக்கு. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தஞ்சாயிரம் சொல்றேண்ணா.
முப்பத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு.
ஸோ இப்போ தான் ரெண்டு பல்லு முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கேட்குறாங்க ப்ரோ?
முன்ன முன்ன கேட்குறாங்க.
முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துருவோம்.
சரி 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 சரி. முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தான். ஸோ கடியரி கன்று, ஒயிட் கலரு. ஸோ மயிலா மிக்ஸ் ஆகி இருக்குது.
எப்படி?
இரு என்னன்றான் கேட்கணும்.
சொல்லணும் தானே, நீ கொடுக்குறதானே சொல்லு. பேசு, நீ நீ பேசுனா தானே.
இரு, அவன் முப்பது இருக்கிறான், எங்கேயா போடுறான்.
ஏ பண்ணாமா சொல்லுப்பா.
சொல்லிக்கிற நீ கேளு.
கொடுக்குற ரேட்டு சொல்லு.
கொடுக்கத்தான் சொல்லிக்கிற கேளு. சரி, ஒரு ஆயிரம் கம்மியாக கொடு உள்ள. ஒரு ஆயிரம் கம்மியாக கொடு.
என்னடா
கேளு
கண்ணு நல்லா இருக்குது,
ஏடா அந்த ஆள்
ரைட்டா.
அதனால தான் ரேட்டு.
பார்க்காத கண்ணு.
லைன்ல இருக்குது மாடு, லைன்ல இருக்குது.
நீ பேசுனா நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பல்லு ரெண்டு தானா?
ரெண்டு பல்லு தானா?
ரெண்டு பல்லு தான்.
ஆமா, லைன்ல இருக்குது மாடு.
மா லைன் இருக்குது, நல்ல லென்த்து இருக்குது.
ம்
ஆ அதான் தெருவில் பா முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்லி கேட்டிருக்காங்க. முப்பது மேலே முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாங்க இது மாடு. பார்த்துன்னுக்குறாங்க, ஏதாவது சுழி கிளி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்க.
வாங்கலாமா? என்ன முடிவு?
சொல்லு, கேட்டா சொல்லு.